அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
அனைவருக்கும் வணக்கம். எந்த கொம்பனாலும் குறை சொல்ல முடியாத ஆட்சி, காவல்துறையின் பொற்காலமான ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மரியாதைக்குரிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் அவ்வப்போது பேசி வந்தார். ஒரு பக்கம் உதவி ஆய்வாளர் சிவகிரியில் வேலை பார்த்தவர் உயர் அதிகாரிகளால் என் பணிக்கு ஆபத்து வருகிறது, அதனால் என்னை பணி நீக்கம் பண்ணுங்கன்னு சொல்லி டிஜிபி கடிதம் எழுதுறாரு. இன்னொரு பக்கம் அண்ணா யூனிவர்சிட்டியில் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு என்னை பணி செய்ய விடாமல் தடுக்கிறது என்று சைபர் கிரைம் டிஎஸ்பி அவர் வந்து என்னை பணி நீக்கம் செய்யுங்க என்று சொல்லி டிஜிபிக்கு புகார் ஒன்று கொடுத்துருக்காரு. இன்னொரு பக்கம் இன்னொரு உதவி ஆய்வாளர் உயர் அதிகாரிகளை என்னோட பணிக்கு அழுத்தம் கொடுக்கப்படும் சொல்லி டிஜிபிக்கு கடிதம் எழுதுறாரு. இதை தாண்டி தமிழ்நாட்டுடைய சீருடை பணியாளர் தேர்வாணையத்தினுடைய ஏடிஜிபியாக இருக்கக்கூடிய கல்பனா நாயக் அவர்கள் என்னுடைய உயிருக்கு ஆபத்து நேர்ந்திருக்கிறது, கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு என்னுடைய அறையில தீ விபத்து ஏற்பட்டது, ஒரு நிமிடம் முன்னதாக நான் போயிருந்தாலும் என்னுடைய உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும், அது மின் கசிவு என்று ரிப்போர்ட் வந்திருந்தாலும் கூட என்னுடைய உயிருக்கு உழவைப்பதற்காகத்தான் அது திட்டமிட்ட சதியாக நான் நினைக்கிறேன்னு சொல்லி தமிழ்நாட்டுடைய காவல்துறை தலைவர் மரியாதைக்குரிய சங்கர் ஜிவால் அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கார். தமிழ்நாட்டு காவல்துறை வட்டாரத்தில், அரசியல் வட்டாரத்தில் மிகப்பெரிய பரபரப்பை உருவாக்கிக்குது. காவல்துறையால் பொதுமக்களுக்கு அவ்வப்போது இடையூறு வருது. லாக்அப் டெத்து, பொய் வழக்கு, அலைபேசிகளை பறித்து வெட்டி ஒட்டி பரப்புறது. ஒரு பக்கம் காவல்துறை வந்து அரசாங்கத்துடைய அடியாட்களாக செயல்படுறாங்க, காவல்துறையின் ஆட்சியாக மாறிச்சு, போலீஸ் ஸ்டேட்டாக மாறிச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் இன்னொரு பக்கம் இருக்க, இந்த பக்கம் காவல்துறைக்கே உயிருக்கு ஆபத்தான ஒரு சூழல் உருவாயிருக்கிறதா அப்படிங்கிற அச்சமும் பயமும் எழுந்திருக்கிறது. கல்பனா நாயக் தமிழ்நாடு காவல்துறையினுடைய சீருடை பணியாளர் தேர்வாணையத்தின் தலைமை அதிகாரியாக ஏடிஜிபியா இருக்காங்க. அவங்க 2023ஆம் ஆண்டு இந்த சீருடை பணியாளர் தேர்வாணையத்தில் உதவி ஆய்வாளர், குறிப்பாக எஸ்ஐ போஸ்ட்டுக்கு சரியான இடஒதுக்கீடை கடைபிடிக்கல, அதுல முறைகேடுகள் நடந்திருக்குன்னு சொல்லி அன்றைக்கே தலைமைச் செயலருக்கு ஒரு பெரிய கடிதத்தில் இருக்காங்க. கடிதம் எழுதிய பிறகும் கூட 2024 போஸ்டிங் போட்ட பிறகும் மீண்டும் அந்த இடஒதுக்கீடு முறை கடைபிடிக்கப்படலை. அப்ப இந்த இடஒதுக்கீடு முறை கடைபிடிக்கப்படலை, லஞ்சம், அதாவது வெளிப்படை என்ன சொல்றாங்கன்னா லஞ்சம் வாங்கி கொண்டு எஸ்ஐ போஸ்ட் போடப்படுது. இது வந்து ஒரு வெறும் குற்றச்சாட்டா, இது ஒரு அவதூறு ஆயிராதா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சு குறைந்தபட்சம் 5 லட்ச ரூபாய் இல்லாம ஒரு எஸ்ஐ போஸ்ட் போடுறதில்ல. நடத்துனர் விலைக்கு 3 லட்சம் 2 லட்சம் வாங்கி அதுல பல கோடி சம்பாதிச்சு அதை சட்டவிரோத பணப்பரிமாற்றத்தில் ஈடுபட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷம் ஜெயிலில் இருந்த ஒருத்தரை அமைச்சராக வச்சிருக்கிற மாநிலம் தான் இந்த மாநிலம்.
சிறைத்துறையில் ஒரு அதிகாரி ஒரு 3 வருஷம் இருந்தால் ஒரு டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. சொந்த ஊராக இருக்கக்கூடிய திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை பக்கத்தில் சப்ஜெயிலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணலாம். ஆனால் வம்படியாக இங்கிருந்து புழல் ஜெயிலுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாங்க. டிரான்ஸ்ஃபர் பண்ணி 10 நாட்களில் மீண்டும் பாளையங்கோட்டைக்கு மாற்றப்படுறாரு. அப்போ இந்த பாளையங்கோட்டிலேருந்து புழலுக்கு வந்தவர் ஏன் 10 நாள் அங்கே போகிறாரு? அந்த 10 நாள் கேப்பில் என்ன நடந்துச்சுன்னா, அந்த டிரான்ஸ்ஃபருக்கு 8லேருந்து 10 லட்ச ரூபாய் பணம் வாங்கப்படுகிறது. பணம் கொடுக்க முடியாதவங்க புழல்லையோ இல்லை வந்து வட மாவட்டங்களே வேலை செய்யலாம். பணம் இருக்கிறவங்க அந்த பக்கம் போயிடலாம். அப்போ பணத்துக்காக இந்த மாதிரியான டிரான்ஸ்ஃபர்கள் நடந்ததாக சமீப காலமாக பல குற்றச்சாட்டு எழுந்தது. அதே போல தான் இந்த உதவி ஆய்வாளர் போஸ்டிங்க்கு இடஒதுக்கீட்டு முறையில் படிச்சிருப்பான், தகுதி இருக்கும், உடல் தகுதி தேர்வு இருக்கும், அவனுக்கு இருக்கிற அந்த கோட்டா சிஸ்டத்தில் போடாமல் யாரையோ கார்னர் பண்ணி ஜம்ப் பண்ணி கொண்டு வர்றதுக்கு முறைகேடுகள் நடத்தப்படுகிறதாக சொல்லி adgp kalpana nayak புகார் கொடுத்திருக்காங்க. இவங்க தான் போஸ்டிங் போடணும், அவங்கள போஸ்டிங் போட விடாம ஓவர் கம் பண்ணி போஸ்டிங் போடப்படுகிற குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு பிறகு 2 ஆண்டுகளும் இதே போல இடஒதுக்கீட்டு முறை கடைபிடிக்கப்படாமல் இருந்திருக்கிறது. அதை வெளிக்கொண்டு வந்ததுனால அவரை கொல்ல பார்த்ததாக சொல்லி அந்த குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காங்க. இது தமிழ்நாடு அரசு இடஒதுக்கீட்டு முறையில் நாங்கள் தான் கொண்டு வருகிறோம், நாங்கள் தான் பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட பட்டியல் சமூக மக்களுக்காக உழைக்கிறோம், இடஒதுக்கீடுக்காக கலைஞர் கருணாநிதி இப்படி உழைச்சாரு, நாங்கள் இல்லைன்னா இன்னைக்கு ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகம் வந்து இந்த மாதிரி போஸ்டிங்கில் இருக்க முடியுமா, ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் வந்து இப்படி போஸ்டிங்கில் இருக்க முடியுமா, அரசு வேலையிலன்னு சொல்லி கேட்கிற இந்த மாநிலத்தில் இடஒதுக்கீட்டு முறை சரியாக கடைபிடிக்கப்படலை அப்படிங்கிறது இந்த ஆட்சியினுடைய ஒரு ஆத்துமல்ல கொள்ளையடிக்கிறாங்க, ஒரு கனிமூலத்தை கொள்ளையடிக்கிறாங்க, ஒரு லஞ்சம் வாங்குறாங்க, ஒரு ஊழல் பண்றாங்க, ஒரு சொத்து சேர்க்கிறாங்க, ஒரு நில அபகரிப்பு பண்றாங்க அப்படிங்கிறது ஒரு இஷ்யூ தான். ஆனா இந்த ஆட்சியினுடைய அடிநாதமாக மொத்தமா உங்களுடைய கோட்பாடு, உங்களுடைய ஐடியாலஜியே இடஒதுக்கீடு தான். அந்த இடஒதுக்கீடு, சமத்துவம், சமூக நீதி தான் எங்களுடைய மொத்த கோட்பாடுன்றாங்க. அந்த கோட்பாடு இங்க சரியா கடைபிடிக்கப்படலை, அவங்களோட கொள்கையே இங்க கடைபிடிக்கப்படலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு இப்போது வெளியே வந்திருக்கிறது. திமுகவை எதிர்க்கக்கூடிய எதிர்கட்சிகள், காவல்துறை வந்து தமிழ்நாடு முதலமைச்சருடைய கட்டுப்பாட்டில் இருந்தாலும் கூட அவருடைய பேச்சை கேட்கறது இல்லை, அவர் காவல்துறை மொத்த அதிகாரத்தையும் கொடுத்துட்டாரு, இது போலீஸ் ஸ்டேட்டா மாறிச்சு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. அதுக்கு வைக்கிறதுக்கான பல காரணங்கள் இருக்கு. எதிர்கட்சிகள் பேசினாலே பொய் வழக்கு போடுவதும், அவர்கள் மீது குண்டு சட்டம் போடுவதும், போராடுகிற விவசாயிகள் மீது குண்டு சட்டம் போடுவதும், அண்ணன் சீமான் அவருடைய வீட்டை முற்றுகையிட அனுமதி இல்லாம 4 மணி நேரம் டிராபிக் ஜாம் பண்ணி அவருடைய உருவப்படத்தை எரிப்பதற்கும் கொளுத்துவதற்கும் அனுமதி கொடுக்கிற காவல்துறை கண்ணு முன்னாடியே ஆபாச வார்த்தைகளை பேசி நான் இன்னைக்கு சீமான் கூட்டத்தில் குண்டு போடுவேன், பெட்ரோல் பாம்பு போடுவேன் அப்படின்னு சொல்லி தகாத வார்த்தைகளை பேசுவதை அனுமதிக்கிற, அவர்கள் மீது வழக்கு போட்டும் கைது செய்யாத காவல்துறை அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டர்ல அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணிற்கு ஆதரவாக போராட்டம் பண்ண போனா அந்த போராட்டம் பண்ண போன பாமகவுடைய தலைவர் மரியாதைக்குரிய சௌமியா அன்புமணி அவர்களை, அதே போல அண்ணன் சீமான் அவர்களை, பாஜகவை சார்ந்தவர்களை, தவெகவை சார்ந்தவர்களை, அதிமுகவை சார்ந்தவர்களை குண்டுகட்டாக கைது பண்ணி மண்டபத்தில் அடைக்கிறாங்க. ஆனா திமுக ஆதரவு இல்லை, திமுக எதிர்க்கக்கூடியவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு முழு சுதந்திரம் வழங்கப்படுகிறது. அப்ப காவல்துறை ஒரு அரசனுடைய ஒரு ஊதுகுழல் போல செயல்படுகிறது குற்றச்சாட்டு ஒரு பக்கம் இருந்தா, இன்னொரு பக்கம் எல்லா ஆட்சியிலையும் 100 விழுக்காடு தப்பானவங்க இருக்க மாட்டாங்க இல்லையா? காவல்துறையிலையும் நேர்மையான ஆய்வாளர்கள், நேர்மையான உதவி ஆய்வாளர்கள், நேர்மையான கண்காணிப்பாளர்கள், நேர்மையான டிஐஜிகள் அங்கங்கே இருக்காங்க. அவர்களுக்கு பணி செய்ய முடியலைங்கிற நிலை என்பது இந்த ஆட்சி ஒரு தட்டுக்கட்ட தரிகட்ட ஆட்சியா அப்படிங்கிற கேள்வியை எழுப்புது. இது ஒரு பக்கம் இருக்குன்னா, காவல்துறை மீது சென்னை பத்திரிகையாளர் சங்கம், இப்பதான் அந்த பத்திரிகையாளர் சங்கம் வந்து புதிதாக தேர்தல் நடத்தி உருவாக்குனாங்க. இந்த பத்திரிகையாளர் சங்கத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட எல்லாருமே ஒரு பின்னணி கொண்டவங்க, குறிப்பிட்ட கட்சிக்கு ஏதோ ஒரு வகையில சடக்குன்னு முட்டு கொடுத்து நிற்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த அதாவது திமுகவுக்கு ஆதரவு மனநிலையில, திராவிடம் என்ன செய்தாலும் சரியென்ற ஆதரவு மனநிலையில, திமுக ஆட்சியினுடைய தவறுகளை மறைக்கக்கூடிய ஆதரவு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு கும்பல் இப்போ பத்திரிகையாளர் சங்கத்தில் மொத்தமாக ஆக்கிரமிச்சிட்டாங்க. இது பத்திரிகையாளர் சங்கமா திமுகவுடைய சங்கமா அப்படிங்கிற கேள்வி கூட பல பேர் எழுப்புனாங்க. அப்படிப்பட்ட பத்திரிகையாளர் சங்கத்தை இந்த பத்திரிகையாளர்கள், குறிப்பாக நெல்சன் சேவியர், இந்த நக்கீரன் பிரகாஷ் அப்படின்னு பல பேர் இருக்காங்க. இவங்கெல்லாம் இப்போ காவல்துறைக்கு எதிராக பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திருக்காங்க. எனக்கு உண்மையிலே வியப்பாக இருந்துச்சு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கோமா இல்லை வியட்நாம் எங்கும் நம்ம போயிட்டோமா, டைம் ட்ராவல் பண்ணி வேற எங்கேயா நாட்டுக்கு போயிட்டோமான்னு எனக்கு ஆச்சரியமா இருந்தது. என்ன பரபரப்பான குற்றச்சாட்டு முடிச்சிருக்காங்கன்னா, தமிழ்நாடு காவல்துறை யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? தமிழ்நாட்டு காவல்துறையிட்ட கருத்து சுதந்திரம்னு ஒன்று இல்லையா? தமிழ்நாட்டு காவல்துறை என்ன பத்திரிகையாளர்களை நசுக்க பார்க்குறீங்களா? சமூக வலைதளவாசிகளை நசுக்க பார்க்குறீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன் இந்த கேள்வி எழுப்புனாங்க? அப்படி என்ன இவங்க என்ன அப்படி திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டாங்களா? அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரை வெடி கொண்டு வந்துட்டாங்களா? இல்லை அரிட்டாப்பட்டி மேட்டரை, பரந்தூர் மேட்டரை, இல்லை இந்த 13 வயது சிறுமியை வந்து ஒரு போலீஸ் பூத்தில் வச்சு பாலியல் துன்புறுத்தலாம் அந்த செய்தி கொண்டு வந்துட்டாங்களா? இல்லை இந்த பிடிஆர் சொன்ன 30,000 கோடி மேட்டரை பத்திரிகையாளர் எழுதி அதுக்காக காவல்துறை எதுவும் அடக்குமுறை கையாண்டுச்சா அப்படின்னா இல்லை. சென்னை அண்ணா யூனிவர்சிட்டியுடைய பெண்ணுக்கு நடந்த அந்த பாலியல் வன்கொடுமைக்கு ஒரு எஃப்ஐஆர் போடப்படுகிறது. அந்த எஃப்ஐஆர் மிக மோசமான முறையில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த எஃப்ஐஆர் லீக் ஆகுது. லீக்கான எஃப்ஐஆர் யாருடைய செல்போன்ல தான் வந்திருக்கோ அந்த செல்போன்களை காவல்துறை விசாரணை என்று அழைத்து கிட்டத்தட்ட 14 பேருடைய அலைபேசிகளை எடுத்திருக்காங்களா, ஆய்வுக்கு எடுத்திருக்காங்க. இந்த உயர்நீதிமன்றத்தால் போடப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு, இந்த சிறப்பு புலனாய்வு குழுவை சார்ந்த 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள் தலைமையிலான குழு சென்னையை சார்ந்த, சென்னை பத்திரிகையாளர் சங்கத்தை சார்ந்த இந்த 14க்கும் மேற்பட்ட, குறிப்பாக அதில் தந்தி டிவி, நெல்சன் சேவியர் அப்படின்னு பல பேர் வராங்க. இவங்களுடைய அலைபேசிகள் பறிக்கப்பட்டிருக்கு. அலைபேசி எப்படி பறிப்பீங்க? உங்களுக்கு அது உரிமை இருக்கா? அலைபேசியை பறிப்பதற்கு நீங்கள் ஏதாவது அத்தாட்சி கொடுத்துருக்கீங்களா? நாளைக்கு எப்படி நாங்கள் ஒரு அலைபேசி, எங்கள் அலைபேசியை மீட்டெடுக்கணும்னா கூட நாங்கள் எப்படி கோர்ட்டுக்கு போக முடியும்? என்ன எந்த அடிப்படையில் நீங்கள் அலைபேசியை வாங்குறீங்கன்னு சொல்லி கொதிக்கிறாங்க. இது இப்போ தான் உங்களுக்கு தெரியுமா?
ஃபாக்ஸ்கான் மேட்டரில் சம்பந்தமே இல்லாமல் என்னுடைய அலைபேசி 2 அலைபேசி வாங்கப்பட்டுச்சே. அப்போ இந்த பத்திரிகையாளர் சங்கத்தில் யாராவது ஒருத்தர், குறிப்பாக நெல்சன் சேவியரோ நக்கீரன் பிரகாஷோ, இன்னைக்கு பேசக்கூடிய யாராவது ஒருத்தர் அதை கண்டிச்சிங்களா? சரி, அதுக்கப்புறம் திருப்பி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பேசுனதுக்காக மீண்டும் நான் வந்து தென்காசியில் கைது செய்யப்பட்ட போது என்னுடைய 2 அலைபேசி பறிக்கப்பட்டு அந்த அலைபேசி உரையாடல் வெட்டி ஒட்டி வந்துச்சு. அந்த உரையாடலை யார் பரப்புறது? இதே பத்திரிகையாளர் சங்கத்தில் கூடிய உறுப்பினர்கள், இன்னைக்கு பேசக்கூடியவங்க. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? அன்னைக்கு நடந்த பொழுது அதை கண்டித்திருந்தால் காவல்துறை எந்த அடிப்படையில் மேடையில் பேசுனதுக்கு அவருடைய அலைபேசியை பறிக்கிறீங்க? அந்த அலைபேசி உரையாடலை எடுத்து போடுவது காவல்துறையின் வேலையா? ஒரு திமுக கட்சிக்காரன் செய்ய வேண்டிய வேலையை ஒரு காவல்துறை அதிகாரி செய்யலாமா அப்படிங்கிற கேள்வியை நீங்க அப்ப எழுப்புறீங்கன்னா இப்ப நீங்க எழுப்பதற்கு உங்ககிட்ட நியாயம் இருக்கு, தர்மம் இருக்குன்னு எடுத்துக்கலாம். உங்களுக்கு வரும்போது வலிக்குது, அடுத்தவனுக்கு வரும்போது உங்களுக்கு இனிக்குதுன்னா உங்களுக்கு வரும்போதும் எங்களுக்கு இனிக்கும், ஆனால் எங்களுக்கு இனிக்காது. காவல்துறையினுடைய இந்த செயல்பாட்டில் பத்திரிகையாளருடைய அலைபேசியை பறிக்க வேண்டிய தேவை முதல்ல எங்கிருந்து வருது? ஒரு எஃப்ஐஆர் யார் பதிவேற்றம் செய்வா? ஒரு பத்திரிகையாளர் பதிவேற்றம் பண்ணுவாரா? ஒரு யூடியூபர் பதிவேற்றம் பண்ணுவாரா? ஒரு சோசியல் மீடியாவில் மீம் போடுற ஒரு பதிவேற்றம் பண்ண முடியுமா? காவல் எந்த ஸ்டேஷனில் எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கோ அந்த ஸ்டேஷன்ல தான் எஃப்ஐஆர் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். பதிவேற்றம் செய்யப்பட்ட எஃப்ஐஆரை யார் டவுன்லோட் பண்ணலான்னா அந்த கிரைம் நம்பர் தெரிஞ்ச யார் வேணாலும் டவுன்லோட் பண்ணலாம். கிரைம் நம்பரும் அந்த டேட்டும் தெரிஞ்சுன்னா டவுன்லோட் பண்ணக்கூடிய ஆப்ஷன் இருக்கு. இதில் என்ன பெரிய கொடுமைன்னா, அந்த போக்சோ, வன்கொடுமை தடுப்பு சட்டம் இது போன்ற வழக்குகளில் எஃப்ஐஆர் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிளாக் ஆயிரும், காட்டாது. ஆனால் இந்த கேஸில் அது வன்கொடுமை வழக்காக இருந்தாலும் கூட இந்த வழக்கில் எஃப்ஐஆர் காட்டப்பட்டிருக்கு. அதுதான் உங்க பிரச்சனையே. அதனால தான் உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் அதை கண்டிக்கிறாங்க. 25 லட்ச ரூபா அந்த பெண்ணுக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து அபராதம் கொடுக்கணும், தண்டம் கொடுக்கணும்னு சொல்லி உச்சநீதிமன்றமே சொல்லுது. அப்போ பதிவேற்றம் செஞ்ச காவல்துறையை கண்டிக்காம டவுன்லோட் பண்ணவனை பூரா இது பண்ணா, ஒரு வீடியோ வந்து எவனோ ஒருத்தர் எடுத்து போட்டுறாங்க, ஒரு வீடியோ போட்டுறான். இப்போ இந்த வீடியோ போட்டவனை பிடிப்பீங்களா, இல்லை அந்த வீடியோவை பார்த்தவனை பிடிப்பீங்களா? கடந்த அதிமுக ஆட்சியில் சென்னையில் ஒரு சாலையில் ஒரு பெண் போயிட்டு இருக்காங்க. ஒரு பதாகை கிழிஞ்சு வந்து அந்த பெண்ணுடைய முகத்தை மூடிடுது. அதனால விபத்துக்குள்ளாயே லாரி அடித்து அந்த பெண் இறந்துடுறாங்க. அதுக்கு சம்பந்தப்பட்ட பேனர் வச்சவனை பிடிக்காம பேனர் கடைக்காரனை போய் அதிமுக ஆட்சியில் கைது பண்ணாங்க. அதே மாதிரி தான் இருக்கு உங்க இது. நீங்க எஃப்ஐஆர் லீக் பண்ண இல்லை எஃப்ஐஆர் பதிவேற்றம் செஞ்சு அதை எஃப்ஐஆர் மோசமாக எழுதிய காவல்துறை அதிகாரியின் மீதும் காவலர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய இந்த அரசு பத்திரிகையாளர்கள் மீது நாங்கள் விசாரணைக்கு உட்படுத்துறோம். உங்களுக்கு எஃப்ஐஆர் லீக் ஆனது இங்கே பிரச்சனை இல்லையே, எஃப்ஐஆர் லீக் ஆனதா பிரச்சனை, அந்த பெண்ணுக்கு நடந்தது என்ன பிரச்சனை, யார் இந்த சார் அப்படிங்கிறது பிரச்சனை, ஞானசேகரனோடு யார் யார் கூட்டில் இருந்தாங்கிற பிரச்சனை, ஞானசேகரனோடு தொடர்பில் இருந்தாக ஒரு 5 அதிகாரிகள் சொல்றாங்க, அது பிரச்சனை. இந்த பத்திரிகையாளருடைய அலைபேசிகள்லாம் நீங்க எடுக்கணும், விசாரிக்கணும். நீங்க அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு, என்கிட்ட எஃப்ஐஆர் இருக்கு, யார் அந்த சாருங்கிறது எனக்கு தெரியும், நீங்க வெளியிடலைன்னா நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. அண்ணாமலையுடைய அலைபேசியை உங்களால் எடுக்க முடியுமா? தகப்பன் சரியில்லாத வீடும் ஒரு தலைவன் சரியில்லாத நாடும் தட்டுக்கட்டு தறிகட்டு போகும் அப்படிங்கிறது சிறந்த எடுத்துக்காட்டு தமிழ்நாடு முழுமைக்கும் இன்று நடந்து கொண்டிருக்கிற சம்பவங்கள். ஒரு பக்கம் காவல்துறையால் பொதுமக்களுக்கு பாதிப்பு, இன்னொரு பக்கம் ஆட்சியாளர்களாலும் இந்த ஆட்சி நடத்தக்கூடிய கட்சியினராலும் காவல்துறைக்கு பாதிப்பு. காவல்துறையும் பாதிக்கப்படுறாங்க, காவல்துறையாலும் பாதிக்கப்படுது. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய சரியான தலைவன் இல்லைன்னு அர்த்தம்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து.